அனைவருக்கும் வணக்கம் சத்யாலய ப்ராப்பர்ட்டி சார்பாக அனைவருக்கும் வீட்டு மனை திட்டம் இந்த ஸ்கீம் என்னன்னு பாத்தீங்கன்னா இஎம்ஐ சோ எவ்ரி மந்த்ஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டி மந்த்ஸ் சோ ஒரு லேண்டோட ரேட் என்னன்னு ஸ்கொயர் ஃபீட் லேண்டோட ரேட் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் ப்ராபர்ட்டி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் அடுத்து திருவள்ளாங்கா எக்ஸாக்டா திருவள்ளாங்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா த்ரீ கிலோமீட்டர்ஸ்ல நம்மளோட சைட் இருக்கு சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினேழாவது குழுக்கள் வந்து நம்ம ஆபீஸ்ல வந்து நடக்குது first price என்ன பாத்தீங்கன்னா 600 square feet land second price என்ன கிராம் 18 gram gold coin so if you want to do the first place, so first price yaar kuhle do on will kuhle so 600 square feet land okay. second price and மிருதுல்லா பிரைஸ் மிருதுல்லா இப்ப வந்து செகண்ட் டோக்கன் எடுக்க போதும் கிராம் டோக்கன் நம்பர் ஒன் 190. நூத்தி தொண்ணூறு